லவா குசா இருவரும் ராமனோட ராஜ்யத்துல Ramayana கதையை அரங்கேற்றம் செஞ்சுட்டு இருந்தபோது கிஷ்கிந்தா காண்டத்துக்கு அடுத்து வர காண்டம் ஹனுமன் காண்டம் அப்படின்னு படிக்கிறாங்க. இதை கேட்ட அங்க இருந்த ஹனுமன் Ramayana கதையில ராமர் மற்றும் சீதா தேவி மட்டுமே போற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட வால்மீகி ஹனுமன் இல்லாமல் ராமனுக்கு சீதை திரும்பி கிடைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதற்கு ஹனுமன் ராமன் இல்லாம எனக்கு நகரும் சக்தி கூட கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்றாரு. சில விவாதங்களுக்கு அப்புறம் வால்மீகி இந்த காண்டத்துல ராமர், சீதை, ஹனுமன், அசோகவனம் அப்படின்னு நிறைய அழகான விஷயங்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால இந்த காண்டம் இனி சுந்தர காண்டம் அப்படின்னு அழைக்கப்படும்னு சொல்றாரு. மகிழ்ச்சி அடைந்த ஹனுமன் மீதி கதையை கேட்டுட்டு அவர் வீட்டுக்கு போறாரு. அப்போ அவங்க தாயான அஞ்சனே உள்ளே வா சுந்தரா அப்படின்னு அழைக்கிறாங்க. அதிர்ச்சி அடைந்த ஹனுமன் என்னை ஏன் அப்படி கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அஞ்சனே சொல்றாங்க, சிவபெருமான் எனக்கு ஒரு அழகிய மகன் பிறப்பான் அப்படின்னு அருள் புரிஞ்சார். 6 தினு பெயர் சுட்டுறதுக்கு முன்னாடி உன்னை சுந்தரா அப்படிதான் அழைத்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இதை தெரிஞ்சனால தான் வால்மீகி சுந்தரகாண்டம் அப்படின்னு பெயர் சூட்டினார்.